அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம kovaisagotharigal சேனல்ல ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன வீடியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தொடர்ந்து Soap செய்முறைகள் எல்லாமே பதிவிட்டு வந்துட்டு இருக்கோம். இதை ஒரு சீரியஸாவே கொண்டு போலான்னு இருக்கோம். அப்ப அந்த Soap வீடியோஸ்ல நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், மற்ற யார் பார்த்தாலும் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனாலதான் ஒரு வீடியோவாவே பதிவிடுறோம். ஃபர்ஸ்ட் நிறைய பேர் கேட்டிருந்த டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து Soap செஞ்சுட்டோம், எங்களோட சோப்புக்கு மேல அந்த ஒயிட் லேயர் ஃபார்ம் ஆகுது. அந்த ஒயிட் லேயர் என்னன்னு பாத்தீங்கன்னா soda ash. இந்த அந்த ஒயிட் லேயர் வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறத பத்தி தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த soda ash முதல்ல எதனால ஃபார்ம் ஆகுது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம சோப்ல வந்து எக்ஸஸ் லை, எக்ஸஸ் லைனா உங்களுக்கு சப்பானிபிகேஷன் ப்ராசஸ் நடக்காம நியூட்ரலைஸ் ஆகாம இருக்கிற லை ஏர்ல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு கூட ரியாக்ட் ஆகும்போது தான் உங்களுக்கு அது சோடா ஆஷா கன்வெர்ட் ஆகி அந்த ஒயிட் லேயரா ஃபார்ம் ஆகுது. நீங்க அந்த ஒயிட் லேயரை வராம அவாய்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க Soap செய்யறதுக்கு யூஸ் பண்ற லை சொல்யூஷன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்தக்கப்புறம் நீங்க வந்து அதை Soap செய்யறதுக்கு பயன்படுத்துங்க. அதனாலதான் நான் ஒவ்வொரு வீடியோலயுமே நான் சொல்லுவேன், நீங்க வந்து எப்ப Soap செய்ய போறீங்களோ அதுக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் பிஃபோரே லை சொல்யூஷனை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நீங்க சொல்யூஷனை ப்ரிப்பேர் பண்ணி வச்சு சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ள நீங்க கண்டிப்பா அதை யூஸ் பண்ணி Soap செஞ்சிருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது இந்த டெம்பரேச்சர்ல மிஸ்டேக்ஸ் வரும்போதுதான் உங்களுக்கு அந்த soda ash layer வந்து ரொம்ப திக்கா ஃபார்ம் ஆகும். இந்த லை டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த soda ash layer form ஆகுறது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். நெக்ஸ்ட் நீங்க வந்து சோப்பை மோல்டுல போர் பண்ணிட்டீங்க இல்லைங்களா, போர் பண்ண உடனே ninety nine percent isopropyl alcohol அப்படி இல்லைன்னா ரப்பிங் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க. அந்த ஆல்கஹாலை வந்து உடனே ஸ்ப்ரே பண்ணிருங்க மேல் லேயர்ல. ஸ்ப்ரே பண்ணிட்டு அகைன் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு அகைன் ரப்பிங் ஆல்கஹால் வந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணிட்டு நீ உங்க சோப்பை வந்து நீங்க கவர் பண்ணி வச்சிருங்க, ஓகேங்களா. ஒரு நீட்டான கிளாத்ல இல்லைன்னா பிளாங்கெட்ல பெட்ஷீட்ல கவர் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒயிட் லேயர் ஃபார்ம் ஆகுறது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு ரொம்ப லைட்டா தான் மேல ஒயிட் லேயர் வந்திருக்கு அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு காஸ்டிக் சோடா குவாலிட்டியில ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லைட்டான ஒயிட் லேயர் உங்களுக்கு வரத்தான் செய்யும். ஒயிட் லேயரை வந்து பீல் ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்க வந்து உங்க கஸ்டமருக்கு கொடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்க பண்றது மூலியமா நீங்க ஒயிட் லேயர் வந்து ஃபார்ம் ஆகாம தடுக்க முடியும். மெயினா உங்க காஸ்டிக் சோடால ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா தான் இந்த ஒயிட் லேயர் ஃபார்ம் ஆகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு காஸ்டிக் சோடாவை ரொம்ப குவாலிட்டியான காஸ்டிக் சோடாவா வாங்கி யூஸ் பண்றதுக்கு பாருங்க. அப்படியே ரொம்ப லைட்டா ஃபார்ம் ஆச்சுன்னா நீங்க ஸ்கிரேப்பர் வச்சு ரிமூவ் பண்ணி நீங்க ஈஸியா எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா பிஹெச் லெவல் எப்படி மெயின்டைன் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த பிஹெச்ல எப்படி மிஸ்டேக் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவும் உங்களுக்கு வந்து காஸ்டிக் சோடா அண்ட் வாட்டர் இம்பேலன்ஸ்னால தான் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரும். நம்ம காஸ்டிக் சோடா நல்லா குவாலிட்டியானதா அப்படிங்கறத செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நீங்க ஆர்ஓ வாட்டர் அப்படி இல்லைன்னா டிஸ்டில் வாட்டர் தான் நீங்க பயன்படுத்தணும். அதை தவிர்த்து நீங்க டேப் வாட்டர் பயன்படுத்தினீங்கனாலும் உங்களோட சோப்போட பிஹெச்ல வந்து நிறைய சேஞ்சஸ் வரும்.
அடுத்தது அந்த பிஹெச் சேஞ்சஸ் வந்துச்சுன்னா அதை எப்படி கரெக்ட் பண்றது அப்படிங்கிறதுக்கான வீடியோவை நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே சேனல்ல பதிவிடுறேன். பிஹெச் செவனுக்கு மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உங்க ஸ்கின்னுக்கு வந்து ஸ்கின்னுக்கு வந்து நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் தராது. அதனால மேக்சிமம் உங்க பிஹெச்சை வந்து செவனுக்கு மெயின்டைன் பண்ற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. மெல்ட் அண்ட் போர் சோப்ல வந்து லேத்தர் அதிகமா எப்படி கொண்டுட்டு வருது அப்படிங்கறத டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு எப்படி சோப்ல லேத்தர் இம்ப்ரூவ் பண்றது அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துரும். மெல்ட் அண்ட் போர் சோப் நீங்க செய்யறப்போ அப்பவும் உங்களுக்கு வந்து அந்த ஒயிட் லேயர் ஃபார்ம் ஆகும். அது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளிசரின் வந்து நம்ம ஏர் கூட ரியாக்ட் ஆகுறதுனாலதான். அப்ப நீங்க மெல்ட் அண்ட் போர் சோப் வந்து நீங்க பண்ணி அந்த மோல்டுல இருந்து எடுத்த உடனே நீங்க வந்து என்ன பண்ணிடணும்னா ரேப் போட்டு வச்சிருங்க. நீங்க ரேப் போட முடியல, உங்களால மோல்ட்ல இருந்து எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல அந்த மோல்டை நல்லா கவர் பண்ணி விட்டுருங்க. கவர் பண்ணி வச்சுட்டு நீங்க உங்களுக்கு அடுத்த நாள் வந்து நீங்க அந்த மோல்ட்ல இருந்து எடுத்து நீங்க ரேப் பண்ணிக்கலாம். மேக்சிமம் மெல்ட் அண்ட் போர் மெத்தட்ல நீங்க சோப் செய்யும் போது மோல்டுல இருந்து சோப்பை எடுத்தோடனே நீங்க ரேப் பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க செய்யற சோப்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாதிரி கிளாகியாவோ இல்ல ரொம்ப கெட்டித்தன்மை சீக்கிரம் ஆகாம இருக்கு, ஒரு மாதிரி பிசு பிசுப்புன்னு இருக்கு அப்படின்னா நீங்க யூஸ் பண்ற ஆயில்ஸோட குவாலிட்டியும் நீங்க செக் பண்ணணும். நல்லா குவாலிட்டியான ஆயில்ஸ் நீங்க யூஸ் பண்ணீங்க, கரெக்டான ரேஷியோல நீங்க யூஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராது. இன்னொன்னு, நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கண்டிப்பா சோப்பு ஹார்டன் ஆகுறதுக்கு டைம் கொடுக்கணும். நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடியறதுக்கு முன்னாடியே நீங்க மோல்டுல இருந்து எடுத்தீங்கன்னா அப்ப கண்டிப்பா உங்களுக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மை கடைசி வரைக்கும் இருக்கத்தான் செய்யும். அதனாலதான் ஒவ்வொரு வீடியோலயும் நான் மென்ஷன் பண்றது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடியிற வரைக்கும் அந்த மோல்ட எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணாதீங்க. உங்களுக்கு இல்ல எனக்கு சீக்கிரமா சோப் ஹார்டன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிச்சீங்கன்னா நீங்க கொஞ்சம் இந்த சோடியம் லாக்டேட் அதே மாதிரி பீஸ் வேக்ஸும் பயன்படுத்தி உங்களால கொஞ்சம் சீக்கிரமா ஹார்டன் பண்ண முடியும். ஆனா என்னதான் நீங்க வந்து சீக்கிரமா ஹார்டன் பண்ணணும்னு இதெல்லாம் ஆட் பண்ணாலும் நீங்க ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேப் விட்டு நீங்க அதுக்கப்புறம் மோல்ட்ல இருந்து சோப் எடுத்துனீங்கன்னா ரொம்ப சூப்பரா வரும், எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து நான் யூஸ் பண்ற essential oil and fragrance oil plus கலர்ஸ்க்கான link கேட்டிருந்தீங்க. நம்மளோட சோப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க மேக்சிமம் கலர்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம். நேச்சுரலா நாங்க போடுற பவுடர்ஸ்ல என்ன கலர் வருதோ அதுதான் நாங்க யூஸ் பண்றோம். அதனால கலர்ஸ் வந்து நீங்க எப்பவுமே எசென்சியல் ஆயிலா இருந்தாலும் சரி, கலர்ஸா இருந்தாலும் சரி, இல்ல ஃப்ராக்ரன்ஸா இருந்தாலும் சரி, நீங்க எப்பவுமே நேர்ல போய் பார்த்து அதோட குவாலிட்டியை செக் பண்ணிட்டு வாங்குறது தான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஆன்லைன்ல நம்ம என்னதான் ஆர்டர் பண்ணாலும் ஆஹ் ஒரு சில நேரம் அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகாம போயிடும். நாங்க எப்பவுமே எசென்சியல் ஆயிலா இருக்கட்டும், ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலா இருக்கட்டும், நேர்ல போய் பார்த்து தான் எல்லாமே செக் பண்ணி தான் நாங்க வாங்கிட்டு வரோம். அதனாலதான் என்னால லிங்க்ஸ் எதுவுமே கொடுக்க முடியல. நீங்க கேட்டனால நான் வந்து கண்டிப்பா உங்களுக்கு லிங்க்ஸ் எல்லாமே சர்ச் பண்ணி நான் கொடுக்குறேன். பிஸ்னஸா பண்ண போறீங்கன்னா எதையுமே ஃபர்ஸ்ட் நீங்க ட்ரையல் பாக்குறீங்கன்னாலும் நீங்க நேர்லயே போய் பார்த்து அந்த பொருளோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அந்த ஷாப்ல போய் நீங்க கேட்டீங்கன்னா தான் அவங்களே உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் சொல்லுவாங்க. இல்ல நீங்க இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கு இந்த கலர் யூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கு இந்த எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த எசென்ஷியல் ஆயில் இந்த ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் உங்களுக்கு வந்து பெஸ்டா இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும் அப்படிங்கிறத அங்க ஷாப்ல இருக்கவங்களே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதனால நான் வந்து உங்களுக்கு சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலா இருக்கட்டும், எசென்ஷியல் ஆயிலா இருக்கட்டும், இல்ல கலர்ஸா இருக்கட்டும், நீங்க நேர்ல போய் பார்த்தே வாங்கிக்கங்க. ஆஹ் நேர்ல போய் பாக்குறதுன்னா எங்க பாக்குறது, எங்க தேடுறது அப்படின்னா உங்களோட ஊர்லயே மேக்சிமம் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம தான் சர்ச் பண்ணி பார்க்கணும். ஒரு ஒரு ஊர்லயும் உங்களுக்கு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க சென்னையில பாரிஸ் போனீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு நிறைய எசென்ஷியல் ஆயில், ஃப்ராக்ரன்ஸ், அதே மாதிரி சோப்புக்கு மேக் பண்ணக்கூடிய கலர்ஸ் இது எல்லாமே நிறைய இருக்கு. நீங்க அங்க கூட போய் நீங்க பார்க்கலாம். ஏன்னா நாங்க வந்து வாங்குறது பாத்தீங்கன்னா மேக்சிமம் சென்னை போய் நேர்ல போய் ஒவ்வொரு ஷாப்லயும் ஒவ்வொரு ஆயில்ஸ், ஒவ்வொரு ஃப்ராக்ரன்ஸ் இப்படித்தான் நாங்க பார்த்து பார்த்து தான் வாங்குவோம். அதனாலதான் என்னால லிங்க்ஸ் கொடுக்க முடியல. மேக்சிமம் நீங்களும் நேர்லயே போய் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இன்னொன்னு, நீங்க சோப்புக்கு கலர் யூஸ் பண்ற மாதிரி இருந்தால் melt and pour soap base மெத்தடுக்கு வந்து நீங்க வந்து லிக்விட் கலர்ஸ் யூஸ் பண்ணணும். இதுவே நீங்க ஆயில் வச்சு செய்யக்கூடிய சோப், கோல்ட் ப்ராசஸ் மெத்தட்ல நம்ம செய்யக்கூடிய சோப்புக்கு வந்து நீங்க ஆயில் கலர்ஸ் தான் யூஸ் பண்ணணும். பிசினஸ்க்காக நீங்க போடுற ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே நமக்கு வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதனால எந்த ஒரு பொருளை நீங்க உங்க பிசினஸ்க்காக ஆன்லைன்ல போடுறதா இருந்தாலும் ஒண்ணுக்கு நாலு முறை டபுள் செக் பண்ணிட்டு நீங்க பண்ணுங்க. அப்படி இல்லையா நீங்க ஸ்ட்ரெயிட்டா கடைக்கே போய் தேடி வாங்கிருங்க. அதுதான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். மேக்ஸிமம் எல்லாத்தோட டவுட்ஸையும் நான் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு சில டவுட்ஸுக்கு வந்து நம்ம சேனல்ல வீடியோஸாவே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.